புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே.
வானாதி வானங்களை எல்லாம் படைத்தவர், அதன் மீது இருக்கின்ற எல்லா கோள்களையும் உண்டாக்கியவர், இதோ வார்த்தை மனுவாகி நம்மிடையே குடிகொண்டவராய் இந்த அப்பத்தின் வடிவிலே நம் முன் அன்ப பரிசுத்தமான காட்சியை, தெய்வீக பிரசன்னத்தை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற நற்கருணை ஆண்டவரை உற்று நோக்குவோமா? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய கடைசி நிமிடங்கள் கடந்து கொண்டிருக்க, இதோ உன்னை நான் காப்பாற்றுவேன், உன்னை என்னுடைய தோளின் மீது போட்டுக்கொண்டு நான் சுமந்து கொண்டு செல்வேன், நீ செல்லும் போதும் வரும்போதும் என்னுடைய காவல் தூதர்களுடைய இடைவிடா காவல் உன்னோடு இருக்கும் என்று சொல்லி இந்த வருடம் முழுவதுமாக நம்மை வழிநடத்தி சென்ற தெய்வீக இறைவனுக்கு நன்றி கூறுவோமா? நம்மை பொறுப்பெடுத்துக் கொண்டவர், நம்முடைய குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் பொறுப்பெடுத்துக் கொண்டு இந்த வருடம் முழுவதும் நடந்த நிகழ்வுகள் அனைத்திலும் அவருடைய வல்லமையை, அவருடைய திருவுளத்தை நமக்கு வெளிப்படுத்தி அவருடைய நிறைவான ஆசீர்வாதங்களால் நம்மை தாங்கிக் கொண்ட தெய்வாதி தேவனுக்கு நன்றி கூறுவோமா? இவர் அதிசயங்களை செய்கின்றவர், அற்புதங்களை செய்கின்ற தெய்வன் இவர் நம் மத்தியிலே இருக்கின்றார்.
அவரை உற்று நோக்குங்கள். அவருடைய வல்லமை நம்மோடு ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து வந்ததை நினைத்து பாருங்கள். அவர் உன்னை கைவிடுவதில்லை. இஸ்ராயேலை காண்பவர் உன்னை கைவிடுவதில்லை, உன்னை விட்டு அகலுவதும் இல்லை. எவ்வளவு வல்லமையான வார்த்தைகளால் நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற இந்த அன்பு தேவனுக்கு நன்றி கூறுவோம். அதிசயங்கள் செய்கின்ற ஆண்டவருக்கு, அற்புதங்களை செய்கின்ற நம் மத்தியில் அசைவாடிக் கொண்டிருக்கின்ற ஆண்டவரை, இதோ அதிசயங்கள் செய்பவரே நம் அருகில் இருக்கிறார் என்கின்ற பாடல் வரிகளோடு சேர்ந்து நம்மை இணைத்து கொண்டு பாடுவோம். எல்லோரும் சேர்ந்து இந்த பாடலை பாடுவோம். எந்த விதமான பராக்கிற்கும் இடம் கொடுக்காமல் இந்த ஒரு சில மணித்துளிகள் ஆண்டவருக்கு கூறுகின்ற அந்த நன்றியை நாம் உள்ளார்ந்த விதத்தில் எடுத்து நன்றியை சொல்லுவோம்.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
எல்லோருமாக
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
தண்ணீரை இரத்தமாய் மாற்றிய இவர் எகிப்தில் இருக்கின்ற அத்தனை அடிமை தலையிலிருந்தும் விடுவிக்கின்ற வல்ல தேவனாய், தன்னுடைய வல்லமையை காட்டுகின்ற தேவனாய் அந்த தண்ணீரை இரத்தமாய் மாற்றிய இவர் இதோ நமக்கு வெறும் தண்ணீரிலிருந்து ரசத்தை கொடுக்கின்ற மகிழ்ச்சியான ஆசீர்வாதம் நிறைந்த அருள் நிறைந்த வாழ்க்கையை கொடுக்கின்ற அந்த தேவனாய் இருக்கின்ற அவர் நமக்கு திராட்சை ரசங்களை கொடுக்கின்ற தேவனாய் இருக்கின்றார். அவரை புகழ்ந்து பாடுவோமா?
தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். எகிப்து தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சைரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சைரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடவுள் நமக்கு நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். சில சமயங்களிலே நாம் வேதனைகளை கடந்து வந்திருக்கிறோம். எத்தனையோ கண்ணீரையும் கவலைகளையும் கடந்து வந்திருக்கிறோம். அதற்கு மத்தியிலே அந்த தேவன் ஒரு வார்த்தை சொல்ல அந்த கவலையும் கண்ணீரும் எவ்வளவு சீக்கிரமாய் நம்மை விட்டு கடந்து போனதை நாம் அனுபவித்திருக்கிறோம் என்றால் அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு நிறைவாக இருக்கிறது. காற்றையும் கடலையும் கடிந்து கொள்ளுகின்ற தேவன், அமைதியை உண்டாக்குகின்ற தேவன், இதோ உங்களுடைய குடும்பங்களிலே அதே நிறைவான அமைதியை, தெய்வ சமாதானத்தை, தெய்வ ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். நாம் பாடுவோமா?
செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். புயல் காற்றை ஆணையாலே அடக்கினார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
மீண்டுமாக திருப்பாடல் ஆசிரியர் நூற்றி மூன்றாவது திருப்பாடலிலே எவ்வளவு அழகாய் சொல்லுகிறார் பாருங்கள். என் நெஞ்சே நீ ஆண்டவரை என்பதை இப்பொழுது திரையிலே நாம் பார்க்க போகின்றோம். நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுக்கின்ற அந்த தேவன் இதோ நம்முடைய பங்கு குடும்பத்திற்கு செய்த நன்மைகளுக்காக நன்றி கூறுகின்ற அந்த மனதோடு இந்த காட்சிகளை நாம் காண்போம்.